இப்போது ஐரோப்பாவில் பல நாடுகள் வரலாறு காணாத வெப்பத்தால் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகி உள்ளன. இந்த வெயில் அலை ஏப்ரல் மாதம் இறுதியில் தொடங்கி மே, ஜூன் முழுவதும் பரவலாக தொடர்ந்து வருகிறது. தற்போது ஜூன் மாத இறுதியில் இன்னும் அதிகப்படியான வெப்பநிலை பதிவாகி மக்கள் வாழ்க்கையை கடுமையாக பாதித்துள்ளது. பல நாடுகளில் கடந்த 50 தொடக்கம் 60 ஆண்டுகளில் இல்லாதபடி 44 தொடக்கம் 46 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் எழுந்துள்ளது. குறிப்பாக Spain, Italy, Greece, Portugal, France ஆகிய நாடுகளில் தெற்கு பகுதிகள் வரலாற்றில் இதுவரை இல்லாத கடும் வெப்பத்தை சந்தித்திருக்கின்றன. இந்த வெப்பம் காரணமாக குழந்தைகள், பெரியோர்கள், உடல்நலக் குறைவானவர்களே அதிகமாக பாதிக்கப்படுகின்றார்கள். மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படும் அவசர கேஸ்களில் பெரும்பாலானவை ஹீட் ஸ்ட்ரோக், நீரிழப்பு, திடீரென வலிகள் போன்றவையால் பாதிக்கப்பட்டு அவர்கள் கொண்டு வரப்படுகின்றனர். சில நாடுகளில் அதிக வெப்பம் காரணமாக பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. பல இடங்களில் வேலை நேரம் குறைக்கப்பட்டுள்ளது. அரசு அலுவலகங்களில் சிறப்பு விடுமுறைகள் அளிக்கப்பட்டுள்ளன. பிரான்ஸ், போர்த்துக்கல் போன்ற நாடுகள் நகராட்சிகள் குளிர்ச்சி மையங்களை திறந்து பொதுமக்கள் தற்காலிகமாக தங்குமிடமாக பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளன. இந்த வெப்ப அலையின் இன்னொரு கடுமையான தாக்கம் விவசாயத்திலும் காணப்படுகிறது. ஏக்கர் கணக்கில் நிலங்கள், பயிர்கள் முற்றிலும் காய்ந்துவிட்டன. ஸ்பெயினில் ஒலிவ் மற்றும் திராட்சை பண்ணைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. இத்தாலியில் கோதுமை மற்றும் சோளம் உற்பத்தியில் பெரும் இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. சில இடங்களில் கால்நடைகள் கூட வெப்பம் காரணமாக உயிரிழக்கின்றன. ஐரோப்பாவின் சில முக்கிய நகரங்களில் மின் தேவைகள் கடந்த 20 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளன. அதனால் பவர் கட்டுப்பாடுகள் நடைமுறையில் வைக்கப்பட்டுள்ளன. சில நகரங்களில் ரோட்டிங் பவர் கட் எனப்படும் பகுதியில் பகுதி மின் தடைகள் நடக்கின்றன. தென் ஐரோப்பா மட்டுமன்றி மத்திய மற்றும் கிழக்கு ஐரோப்பாவிலும் வெப்ப அலைகள் பரவியுள்ளது. போலந்து, செக் குடியரசு, ஹங்கேரி போன்ற நாடுகளும் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அங்கு பொதுவாக 30 தொடக்கம் 32 டிகிரி நிலைக்கும் வெப்பநிலை இப்போது 40 டிகிரிக்கு அருகே சென்றுள்ளது. வெப்பச்சலனம் காரணமாக வனப்பகுதிகளில் தீப்பரவலும் ஆரம்பமாகியுள்ளது. கிரீஸில் பல இடங்களில் வனத்தீயை அணைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. போர்ச்சுகலில் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பு முகாம்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். கடந்த சில நாட்களில் மட்டும் ஏறத்தாழ 60,000 ஏக்கர் நிலங்கள் தீக்கிரையாகி உள்ளன. இந்த வெப்ப அலையின் காரணங்கள் பற்றி பல்வேறு விஞ்ஞானிகள், காலநிலை ஆய்வாளர்கள் பேசுகின்றனர். உலக வெப்பமயமாதலில் தான் இந்த நிலைக்கு காரணம் என்பதில் பெரும்பாலானவர்கள் ஒருமித்தமாக கூறுகின்றனர். புவி வெப்பநிலை ஆண்டுதோறும் உயர்ந்து வரும் போது இது போன்ற கடும் வெப்ப அலைகள் அடிக்கடி வரக்கூடும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
பல மக்கள் சோம்பல், களைப்பு, திடீர் வலிகள் போன்ற அறிகுறிகளை உணர்ந்ததால் உடனடியாக மருத்துவ உதவி பெற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீடுகளில் தனிநபர்களாக வாழும் பெரியோர்கள் பாதுகாப்பு கவனத்தில் வைக்கப்பட வேண்டும் என ஆணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஐரோப்பிய யூனியனும் உலக சுகாதார அமைப்பும் சேர்ந்து உதவி திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. சில நாடுகளில் அரசு நிதியுதவி வழங்கி பொதுமக்களுக்கு பானங்கள், நீர், குளிர்ச்சி இயந்திரங்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றது. இதுபோன்ற வெப்ப அலைகள் சில நாட்களுக்கு மட்டுமே நீடிக்கும் என பொதுவாக நம்பப்படுகிறது. ஆனால் தற்போது அதிகமாக ஒரு மாதத்துக்கு மேல் வெப்பம் குறையாமல் தொடர்வதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. வானியல் ஆய்வாளர்கள் சில நாட்களில் மழை பெய்தால்தான் இந்த வெப்பம் குறையும் என எதிர்பார்க்கின்றனர். சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பல ஆண்டுகளாக எச்சரித்துக் கொண்டிருந்தனர். உலக வெப்பமயமாதல், நிலத்தடி நீர் இழப்பு, கடற்கரை பகுதிகளில் வெப்பநிலை உயரும் மாற்றங்கள் ஆகியவை சேர்ந்து இந்த நிலைமையை ஏற்படுத்தியுள்ளது என்கிறார்கள். இது ஒரு விதமான எச்சரிக்கை மாதிரிதான். இனிமேல் நாடுகள் மீண்டும் மீண்டும் இது போன்ற கடுமையான வெப்பத்துக்கு தயாராக இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. பல இடங்களில் மக்கள் உடனே இடம்பெயர்ந்து தற்காலிக முகாம்களில் தங்க வைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பெரியோர்கள் போன்றோருக்கு விசேட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த வெப்ப அலை மேலும் சில நாட்கள் நீடிக்க வாய்ப்பு இருப்பதால் ஐரோப்பிய அரசு அவசர நிதி ஒதுக்கீட்டையும் நிவாரண உதவிகளையும் மேம்படுத்தி வருகிறது. இத்தாலியில் நகராட்சிகளில் சில பகுதிகளில் தண்ணீர் சப்ளை கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவு முதல் அதிகாலை வரை குடிநீர் வழங்கப்படுவதற்கே திட்டமிடப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக காலநிலை மாற்றம் பற்றிய ஆய்வுகள் எச்சரித்து வந்த உண்மை இப்போது மிக தெளிவாக உலகமே பார்க்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது.